வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையும், நிவாரணம் வழங்க அதிரடி நடவடிக்கை, இலங்கை மக்களுக்கு அமைச்சர் நம்பிக்கை. தங்கத்தின் விலையில் மீண்டும் திடீர் ஏற்றம், விலை மேலும் அதிகரிக்குமா? அடுத்தடுத்து 6 பேருக்கு அம்பாறை நீதிமன்றம் கொடுத்த மரண தண்டனை. இன்றிலிருந்து கட்டாயமாக முகக்கவசம் அணியுமாறு வலியுறுத்தல் வெளியான அதிரடி காரணம். உயர்தர மாணவன் பலியான தலாவ விபத்துக்கான காரணம் வெளியானது. நட்டாற்றத்தில் நிற்கும் குடும்பத்தினர். அரசு வேலை செய்யும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி. காலி சிறைக்குள் போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் அனுபவிக்கும் சொகுசு வாழ்க்கை. வெளியான அதிர்ச்சி காட்சி. அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றும் சுமார் 10,000 தற்காலிக ஊழியர்களையும் நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் அவர் குறித்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வரவு செலவு திட்டத்தின் வாயில் காப்பாளரின் கொடுப்பனவு 7,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை சாலை மேம்பாட்டு ஆணையத்தில் 700 பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளார்கள். இன்னும் 300 பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட உள்ளார்கள். அவர்களின் பணி உறுதி செய்யப்பட காப்போத்த சாதாரண பரீட்சை எழுதியிருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசியமான பொருட்களின் விலை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாகவே அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிகளுக்கான பிணைமுறி மோசடிக்கு அடிக்குறிப்புகள் எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஊழல் மோசடிக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்கமைய அத்தியாவசியமான உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதார முகாமைத்துவத்திற்கான நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் 2028ஆம் ஆண்டு தொடக்கம் அரசு முறை கடன்கள் மீளச் செலுத்தப்படும் என்றும் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 6 பேருக்கு அம்பாறை மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மரண தண்டனை 2015ஆம் ஆண்டு பலியத்தலாவ பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த 6 பேரும் 2015ஆம் ஆண்டில் 2 நபர்களை தாக்கி பின்னர் அவர்களின் வாகனம் ஒன்றினால் மோதி படுகொலை செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கை விசாரித்த அம்பாறை மேல் நீதிமன்றம் குறித்த நபர்களுக்கும் கொலை குற்றவாளிகள் என்பது சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமாக அளவு குறைந்துள்ளதாக காற்று தர குறியீடு முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி கதுருவெல, சிலாபம், அகரகம, வந்துருகல, தியன, மடகம்பல, கம்கக, அக்கரைப்பற்று, கலவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி மற்றும் உப்புவெளி ஆகிய இடங்களுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் பல பகுதிகளும் அடங்கும். காற்றுள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளது. இது சிறுவர்கள், முதியோர்கள் மற்றும் சுவாசம் அல்லது இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு மிகவும் ஆபத்தானது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். இதனால் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் வெளியில் செல்லும் போதும் முகக்கவசத்தை அணியுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளார்கள். கந்தளாய் நகரில் உள்ள நகைக்கடையொன்றில் நூதன முறையில் தங்க நகைகளை திருடிச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கடந்த 8ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி கந்தளாய் நகரில் அமைந்துள்ள ஒரு நகைக்கடைக்குள் குறித்த பெண் நுழைந்துள்ளார். நகை பார்ப்பது போல் கடை உரிமையாளரின் கவனத்தை திசை திருப்பிவிட்டு வாயில் மறைத்திருந்த போலி தங்க மோதிரத்தை காட்சி பெட்டியில் வைத்துள்ளார். அதே சமயம் பெட்டியிலிருந்த உண்மையான தங்க மோதிரத்தை எடுத்து மறைத்துள்ளார். மேலும் ஒரு தங்க மோதிரம் மற்றும் காதுப்பு ஜோடி ஒன்றை தேர்ந்தெடுத்து ரூபாய் 2000 முற்பணம் மட்டுமே கொடுத்துள்ளார். மீதி பணத்துடன் பின்னர் வந்து எடுத்துச் செல்கிறேன், இவற்றை தனியாக வைத்திருங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதேபோல தம்பலகாமம் முள்ளிப்பொத்தானை நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றிலும் இதே தந்திரத்தை கையாண்டுள்ளார்கள். இந்த கொள்ளைச் சம்பவங்களில் ரூபாய் 3,95,000 பெறுமதியான தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளதாக கந்தளாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண் சென்ற பிறகு மோதிரம் குறித்து சந்தேகம் ஏற்பட்ட கடை உரிமையாளர்கள் அதனை பரிசோதனை செய்து பார்த்தபோதும் அது போலி மோதிரம் என்றும் உண்மையான தங்கம் திருடப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அதே பெண் மற்றும் அவருடன் மற்றொரு பெண் கந்தளாய் நகரில் உள்ள வேறொரு கடைக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுவதை பொதுமக்கள் அவதானித்துள்ளார்கள். தகவல் கிடைத்த கடை உரிமையாளர்கள் உடனடியாக அங்கு சென்று பொதுமக்களின் உதவியுடன் குறித்த பெண்ணை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கைது செய்யப்பட்ட இந்த இரண்டு பெண்களும் இதற்கு முன்னரும் பல நகைக்கடை திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. கந்தளாய் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு வழிவிட முயன்ற போதே பேருந்து விபத்துக்குள்ளானதாக தலாவ பேருந்து விபத்தில் நேரில் கண்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பேருந்து மிக குறுகிய சாலையில் பயணித்ததாகவும் இதன்போது மோட்டார் சைக்கிள்களுக்கு வழிவிட முயன்று விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தலாவ பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்தில் உயர்தர மாணவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். பேருந்து விபத்துக்குள்ளான போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பல மாணவர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் அதில் பயணித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை கான்ஸ்டபிள் இச்சம்பவத்துக்கு முன்பதாகவே ஒழுக்காற்று நடவடிக்கையின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்ட தகவல் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சட்டத்தரணி குணரட்ன வன்னிநாயக்கவினால் தாக்கப்பட்டுள்ள எழுத்தாணை மீதான விசாரணையின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுச்சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளின்படி குறித்த கான்ஸ்டபிள் இச்சம்பவம் நிகழ்வதற்கு முன்பதாகவே ஒழுக்காற்று நடவடிக்கைக்காக எஸ்பவே காவல் நிலையத்திலிருந்து கல்கிசை தலைமை நிலையத்திற்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனுதாரரான சட்டத்தரணி குணரட்ன வன்னிநாயக்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் ஜெயசூரிய காவல்துறை கான்ஸ்டபிள் இவ்வாறு மாற்றப்பட்டிருந்த போதிலும் இந்த உண்மை நீதிமன்றத்துக்கு வெளிப்பட தவறியுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் எப்படி பணி ஒதுக்கப்பட்டது என்பது குறித்து அவர் கவலை வெளியிட்டுள்ளார். 2025 ஆகஸ்ட் 5 என்று திகதியிடப்பட்ட குறித்த காவல்துறை இடமாற்ற கடிதத்தின் நகல் விண்ணப்பத்தின் மூலம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் கெரந்த அபேசூரிய தலைமையிலான இரு நீதியரசர்கள் அடங்கிய ஆயத்துக்கு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இந்த வழக்கில் அடுத்த விசாரணைக்காக ஜனவரி 14ஆம் திகதிக்கு நீதிமன்றம் திகதியிடப்பட்டுள்ளது. சட்டத்தரணி குணரட்ன வன்னிநாயக்க என்பவர் கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் குறித்த காவல்துறை கான்ஸ்டபிள் சம்பந்தப்பட்ட சம்பவத்தின் பேரில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவதற்கு முன்னர் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு கோரி முன்னதாகவே மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனுவை தாக்கல் செய்திருந்தார். எனினும் பின்னர் அவர் சட்டத்தரணி மூலம் கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைவதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் சரணடைந்த அவர் பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் முன்னதாகவே இச்சம்பவம் தொடர்பில் கைதான கான்ஸ்டபிளும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சனிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் நேற்று 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2000 ரூபாயினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த விலை தற்போது தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,18,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,94,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 39,750 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 36,750 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை வெள்ளி ஒரு கிராமின் விலை 800 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாகவும் இலங்கை நகைக்குடி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. காலி சிறைச்சாலைக்குள் இரு போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் சுமார் கைபேசிகளை பயன்படுத்துவதுடன் ஆடம்பர வாழ்க்கையை நடத்தி வருகின்றார்கள். இது தொடர்பான காணொளி தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலி சிறைச்சாலையில் துணைத் தலைவர் என்ஐயாக்காவுக்கு பணம் செலுத்தி அந்த சிறையில் சி செல் பிரிவில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் எண் 21 28 மாதரகே ஜெனித் நிர்மல மற்றும் லக்துவா ஹேந்தி சுனில் பிரசன்ன ஆகியோர் இதுவரை சிறைக்குள் சுமார் தொலைபேசிகளை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருகின்றார்கள். அத்துடன் ஆடம்பர வாழ்க்கையை நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் தொலைபேசிகளை பயன்படுத்தும் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த காணொலிகள் ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்ததும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிய வருகிறது. இதனையடுத்து தகவல் வழங்கியவர்கள் நேற்றைய தினம் இந்த வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார்கள். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என தகவல் வழங்கியவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
காணொலி சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து இதையடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டெல்லி செங்கோட்டை அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிற்றுந்து ஒன்றில் நேற்று மாலை ஏற்பட்ட பாரிய வெடிப்புச் சம்பவத்தில் குறைந்தது 8 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டெல்லி காவல்துறை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் இதனை வெளியிட்டுள்ளது. அத்துடன் இச்சம்பவத்தில் 24 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்திய தலைநகர் புதுடெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை அருகே நேற்று தினம் மாலை வெடிப்புச் சம்பவத்தில் ஒருவர் பலியானதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளார்கள். செங்கோட்டை மெட்ரோ தொடருந்து நிலையத்தின் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிற்றுந்து ஒன்றில் இந்த வெடிப்பு ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவத்தினால் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மேலும் 3 தொடக்கம் 4 வாகனங்களுக்கு தீப்பரவலும் ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு பணிகளுக்காக சம்பவ இடத்திற்கு 15 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடி விபத்துக்கான காரணம் மற்றும் அதன் தன்மை குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை.